ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 750வது ஸ்லோகம். இதோட காஞ்சன பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டர் முடிகிறது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. பிரஜ்வலித பஞ்சஹேதி ஹிரண்மயீம் த்வாம் ஹிரண்ய விலயார்யः ஆவகது ஜாதவேதாः ஸ்ரியம் கிவனஹ பாதுகே நித்யம். பிரஜ்வலித பஞ்சஹேதி ஹிரண்மயீம் த்வாம் ஹிரண்ய விலயார்ஹ ஆவகது ஜாதவேதாः ஸ்ரியம் கிவனஹ பாதுகே நித்யம். ஜாதவேதாக பக்தர்களின் எதிரிகளை பஸ்மமாக்கும். ஜாதவேனா நெருப்பாக்குறது. ஆனால் யாரை நெருப்பாக்குறது? பக்தர்களின் எதிரிகளை எரித்துவிடும், பஸ்மமாக்கும். பிரஜ்வலித ஜுவலிக்கின்ற ஹிரண்ய விலயார்ஹா தங்கத்தை உருக்கி அதை பரிசுத்தமாக்கும். பஞ்சஹேதிகி பஞ்சாயுதங்களை உடைய பெருமானின், பெருமானுக்கு பஞ்சாயத்தை பற்றி இப்படிலாம் சொல்லார். அது பக்தர்களின் எதிரிகளை பஸ்மமாக்கும், அந்த அளவுக்கு சூடு இருக்குது. அதுக்கப்புறம் தங்கத்தை உருக்கி அதை பரிசுத்தமாக்கும். அப்படி ஜொலித்து கொண்டிருக்கிற பஞ்சாயுதங்களை உடைய பெருமானின் ஹிரண்மயம் தங்கமயமான பாதுகை பாதுகைக்கு இப்படிலாம் அட்ரஸ் பண்ணுறார். என்னெல்லாம் பக்தர்களின் எதிரிகளை பஸ்மமாக்கும் ஜொலிக்கின்ற தங்கத்தை உருக்கி அதை பரிசுத்தமாக்கும் பஞ்சாயுதங்களை உடைய பெருமானின் தங்கமயமான பாதுகையே நகா அடியவங்களுக்கு ஸ்ரீயம் இவ ஐஸ்வர்யம் போன்ற இந்த பெருமானுடைய பாதுகாப்பு. இந்த எது முக்கியம்? இந்த பஞ்சாயுதம் ஏந்தி இருக்கிற பெருமானுடைய பாதுகாப்பு நமக்கு வேணும். அதை சொல்கிறார். ஐஸ்வர்யம் போன்ற இந்த பெருமானுடைய பாதுகாப்பு நித்தியம் எப்போதும் கிட்டும்படி தொம் தேவரீரை ஆவகது ஆவாகயாமின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் சொல்கிறார். வேண்டி மனத்தில் ஆவாகனம் செய்வோமாக, உம்மை எப்பொழுதும் மனத்தில் வைத்திருப்போமாக. எதற்காக? பெருமானுடைய பாதுகாப்பு எப்பொழுதும் நமக்கு கெட்டும்படியாக. அந்த பெருமான் எப்படி வச்சுருக்கார்? பஞ்சாயுதத்தை வச்சுருக்கார். அந்த பஞ்சாயுதம் எப்படிப்பட்டது? நம்முடைய எதிரிகளை பஸ்மமாக்கும் தன்மையுடையது. ரொம்ப சூடு இருக்குது அதில். தங்கத்தை சுத்தமாக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு சீக்வன்ஸ் பண்ணிக்கலாம்.
புரியுதுன்னு நினைக்கிறேன். மொத்தமாக அந்த ஸ்லோகத்தை அர்த்தம் இப்படி பண்ணிட்டுலாம். பக்தர்களின் எதிரிகளை பஸ்மமாக்கும் ஜுவலிக்கின்ற தங்கத்தை உருக்கி அதை பரிசுத்தமாக்கும் பஞ்சாயுதங்களை உடைய பெருமானின் தங்கமயமான பாதுகையே அடியோங்களுக்கு ஐஸ்வர்யம் போன்ற இந்த பெருமானுடைய பாதுகாப்பு பெருமானுடைய கேர் எப்போதும் கிட்டும்படி தேவரீரை வேண்டி மனத்தில் ஆவாகனம் செய்வோமாக. நம்ம மனசில் வச்சுட்டு இருக்கோம் எப்பொழுதும் நமக்கு பெருமானுடைய பாதுகாப்பு, அவருடைய ப்ரொடெக்ஷன், அவருடைய அரவணைப்பு எப்படியும் கிடைக்க முடியா ஏற்பாடு பண்ணணும் நீங்கள் அப்படின்னு பாதுகை வேண்டிண்டு இந்த காஞ்சன பத்ததி அப்படிங்கிற இந்த சாப்டர் முடிகிறது. ஸ்லோகத்தை படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பிரஜ்வலித பஞ்சஹேதி ஹிரண்மயீம் த்வாம் ஹிரண்ய விலயார்ஹ ஆவகது ஜாதவேதா ஸ்ரியம் இவ நஹ பாதுகே நித்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.